மன்னம்பந்தல் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவிலில் நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டாக பிள்ளைக்கறி அமுது படையல் திருவிழா. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் மடிப்பிச்சை மற்றும் அதனை சிறு குழந்தைகளுக்கு அளித்து தானும் உண்டு வழிபாடு. ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி வளாகத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறு தொண்ட நயனார் பிள்ளைக்கறி அமுது படையல் இட்டதை போற்றும் வகையில் அமுது படையல் அன்னதான பெருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டாக நேற்று பரணி நட்சத்திரத்தில் அமுது படையல் விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு உத்தராபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நடன விநாயகர் ஆலயத்தில் இருந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை ஊர் முக்கியஸ்தவர்கள் மேல வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் தீப ஆராதனை காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை உத்தராபதீஸ்வரர் பாதத்தில் வைத்து சுவாமிக்கு அமுது படையல் இட்டனர். பின்னர் திருமணமாகி குழந்தை பேறு இல்லாதவர்கள் பிள்ளை சீராளன் அருள் பிரசாதத்தை பெற்று உண்டால் அடுத்து வருடம் குழந்தை பேறு கிட்டும் என்பது கோவிலின் ஐதீகம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் ஏராளமானோர் மண்டியிட்டு மடிப்பிச்சை பெற்று அதனை கோவில் வளாகத்தில் உள்ள சிறு குழந்தைகளுக்கு அளித்தும் தானும் உட்கொண்டனர். இந்த அமுதுபடையல் விழாவில் நோயில்லா வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்தராபதீஸ்வரரை தரிசனம் செய்து அமுதுபடையலிட்ட உணவை பொறுமையுடன் காத்திருந்து உட்கொண்டனர்.